எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார். மாண்புமிகு முதல்வர் சமத்துவ நாயகன் தளபதி அண்ணன் ஸ்டாலின் அவர்களது வாழ்த்துக்களை பெற்ற அன்பு தலைவர் அண்ணன் திருமா உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார். பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். பானையில் போட்டு வையுங்கள், பத்திரமாக இருக்கும். பானையில் வாக்களியுங்கள், நாடு பத்திரமாக இருக்கும், ஜனநாயகம் பத்திரமாக இருக்கும். எடுத்துச் சொல்கிறவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா. இதோ உங்களை தேடி சிதம்பரத்தின் வீதிகளில் உங்களை பார்த்தபடி கரம் கோத்தபடி இதோ அண்ணன் திருமா. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த தலைவர்கள் ஒருவர், வணிகரணியினுடைய மாநில செயலாளர் அறிஞர் காசி முத்து மாணிக்கம் அவர்களுடைய கரத்தை கோர்த்தபடி எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா வந்து கொண்டிருக்கிறார். வேளாண் துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களின் கரத்தை திருமா அண்ணன் திருமா எழுச்சி தமிழர் இதோ உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார். கிழக்கு பாரம்பரியம் நிறைந்த வரலாற்று தகவல்கள் நிறைந்து கிடக்கிற பண்பாட்டு களஞ்சியமான தில்லை நகரிலே கீழே வீதியிலே இதோ அண்ணன் திருமா உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சிதம்பரம் குருமாரக மாணவர்களின் மேடைகள்
ஏ அடையாளம் போகணுங்க, அடையாளம் போகணுங்க.
அண்ணன் திருமா, அண்ணன் திருமா, எழுச்சி தமிழர் திருமா, இதோ தில்லை நகரில் திருமா, பசுமை செல்வங்கள் அடையாளம் திருமா. தேசத்தின் இரண்டாம் சுதந்திர போராட்டத்திற்காக தனது உயிரை பணயம் வைத்து பாராட்டிக் கொண்டிருக்கிற தமிழூரும் நல்லுலகம் காண தவம் கிடக்கிற தவ புதல்வன் திருமா, எழுச்சி தமிழர் திருமா, திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவை பெற்ற அண்ணன் திருமா, காங்கிரஸ் பேரியக்கத்தின் ஆதரவை பெற்ற அண்ணன் திருமா, தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய ஆதரவை பெற்ற அண்ணன் திருமா,
உட்காருமா, ஆ அப்புறமா ஏறிக்கலாம். உட்காந்து நான் இன்னொரு தம்பிங்க வருவார் இப்போ.
அண்ணன் திருமா, எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா இதோ உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார். தில்லை நகரில் திரண்டிருக்கிற தமிழ்கூறும் நல்லுலகத்தின் நடுவிலே தமிழ்கூறும் நல்லுலகம் காண தவம் கிடக்கிற தவ புதல்வன், தியாக தலைவன் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா இதோ உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார்.
தனக்கென வாழாமல் தமிழ் சமூகத்திற்காக தனது வாழ்வை அர்ப்பணித்திருக்கிற அண்ணன் திருமா. பாராளுமன்றத்தின் மைய மண்டபத்திலே ஒலிக்கிற தமிழ் குரல், தமிழர்களுக்காக ஒலிக்கிற தமிழ் குரல், தந்தை பெரியாரின் குரலாய், அறிஞர் அண்ணாவின் குரலாய், சமத்துவ பெரியார் கலைஞரின் குரலாய், அயோத்திதாச பண்டிதரின் குரலாய் பாராளுமன்றத்தில் ஒலிக்கிற தமிழ் குரல் எழுச்சி தமிழர் திருமாவுடைய குரல். தமிழகத்தை குறிவைத்திருக்கிற பாசிச பாஜகவை விரட்டி அடித்திட திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி வருகிற மாண்புமிகு முதல்வர் சமத்துவ நாயகன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் நடைமுறைப்படுத்தி வருகிற நலத்திட்டங்கள், உலகமே கண்டு வியக்கிற நலத்திட்டங்கள், மகளிர் உரிமை தொகை, விடியல் பயணம், நான் முதல்வன், புதுமை பெண், காலை உணவு திட்டம், வரிசை வரிசை வரிசையாக கொரோனா பெருந்தொற்றுக்கு பிறகு நாடு பொருளாதாரத்தில் சிக்கி தடுமாறிக் கொண்டிருக்கிறது என்கிற நிலையிலிருந்து தமிழகத்தை மீட்டெடுத்திருக்கிற அண்ணன் திருமா இதோ உங்களை தேடி வந்தவர். ஆம்புலன்ஸ் வண்டிக்கு ஒரு ஓரமா விழுங்க. தமிழ் கூறும் நல்லுலகமே, ஆம்புலன்ஸ் வண்டிக்கு ஒரு ஓரமா விழுங்க. இது யார் வண்டி? இது தம்பி ஒரு ஓரமா விழுங்க. தமிழகம் முழுவதிலும் சுற்றி பயணம் செய்து கொண்டிருக்கிற தமிழ் சமூகத்தின் மனசாட்சியாய் விளங்கிக் கொண்டிருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர், முந்திரி காடுகளிலிருந்து உயிர்த்தெழுந்த கள போராளி, மரியாதைக்குரிய இளம் புயலண்ணன் வேல்முருகன் இதோ நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். தம்பி வெளிச்சா பின்னாடி வர்றது ஆம்புலன்ஸ். எதுவா இருந்தாலும் ஆம்புலன்ஸ் தான் ஃபர்ஸ்ட். நாடு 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 ஒரு உயிரை காப்பாத்து. நாடு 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 நூத்தி எட்டு உள்ள போற நம்முடைய உறவு நல்லபடியா இருக்கணும். ஆண்டவனுடைய அருளால கண்ணு ஒரு சிறப்பாக இளம் புயல் வேல்முருகன் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன், அண்ணன் வேல்முருகன், மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகன், நம்ம அண்ணன் தான். சூப்பர் சூப்பர் அண்ணா வந்தார். இதுவே மைக்கில் என்ன விட மாட்டார். சூப்பர். அப்படியே ஒரு பாசம் பாசம், உண்மையான பாசம், பழுதில்லாத பாசம். இன்னைக்கு கையை சேர்த்துட்டு நாளைக்கு கையை உடைச்சுக்கிறது பாசம் இல்ல. என்னைக்குமே நிரந்தரமா தமிழகத்தினுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்காக இணைந்திருக்கிற கைதான் இளம் புயல் அண்ணன் வேல்முருகன் அவர்களது திரு கரம். ஆமா.
அவரை செந்தூரில் ஆற்ற உரை அடா அடாடா அற்புதம். இன்னைக்கு தில்லை நகரத்தில் உங்களோட பேச போறாரு. நமது திருமா, அண்ணன் திருமா இதோ நம்மை தேடி வந்து கொண்டிருக்கிறார். உரத்து சொல்லு, ஓங்கி சொல்லு, நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம்.
ஒன்றும் இல்லை இல்லை இடம் இல்லை இல்லை இடம் இல்லைண்ணா, நிற்க முடியாது. நான்
சூப்பர் சூப்பர். அண்ணா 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 கையில தூக்கிட்டாங்க பாருங்க.
சரி, கொஞ்சம் கொஞ்சம் கை எடுங்க.
கரவொலி, உங்களுடைய கரவொலிகளுக்கு மத்தியில இதோ நம்முடைய இளம் புயல் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் பானை சின்னத்தை, தமிழர்களுடைய பாரம்பரியம் மிகுந்த யாரு அண்ணா பாலனா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அன்பு உடன்பிறப்பு அண்ணன் பாலவர்களே மேல வாங்க. நீங்க வந்தாதான் எங்களுக்கு கிழக்கு மேற்கு எல்லாம் வாங்கண்ணா. போலாமா? அப்படி போலாமா? ஆ சரி, ரொம்ப சந்தோஷம். நமது சின்னம், நமது சின்னம்.
அன்பார்ந்த அனைத்து கூட்டணி கட்சி தோழர்களும் பொறுப்பாளர்களும் அனைவரும் வாக்கு கேட்டு அப்படியே அமைதியாக பயணமாக வாகனத்தின் பின்புறமும் முன்புறமும் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வண்டியை மூவ் பண்ணலாம்.
அண்ணா அண்ணா அண்ணா, நம்ம கொடி மட்டும் இறக்க சொல்லுங்கண்ணா.
நம்முடைய கூட்டணி கட்சி தோழர்கள், கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள், நிர்வாகிகள் இருந்தால் அவர்களை நம்முடைய வேட்பாளர் அவர்களுடைய வாகனத்திற்கு அழைத்து வர வேண்டும்.
இல்லை, கொடி பின்னாடி பிடிக்க சொல்லுங்கண்ணா, முன்னாடி வேணாண்ணா.
நிர்வாகிகள் அதை பொறுப்பெடுத்துங்க. அன்பார்ந்த சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட சிதம்பரம் சட்டமன்ற தொகுதியில் கீழ் வீதியில் வாழ்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, வணிக பெருமக்களே, உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்தில் கேட்டு அன்புக்குரிய அண்ணன் திருமா அவர்கள் இதோ வீதியில் வாக்கு கேட்டு வருகை தந்து கொண்டிருக்கிறார்.
கொடி மறையுதுண்ணே.
உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு கேட்கிறோம். நீங்க மீடியா வண்டி போய் பின்னாடி போங்க, மூவ் பண்ணுங்க போங்க.
அண்ணா அண்ணா கொடி
அம்மா, எங்க எங்க தலைவர் திரும்ப எங்க இருக்காரு பாக்குறீங்களா? நடுவுல நிக்க சொன்னா நிக்க மாட்டாருமா, அவர் ஓரமா போயிடுறாரு. அவரு எங்களை நடுவுல நிக்க, எல்லாரும் எங்களை திட்டுறாங்க, எல்லாரும் எங்களை திட்டுறாங்க. எங்க அண்ணன் ஓரம் கை கொடுக்கறதுக்காக. ஆமா, நம்ம பிள்ளைங்களா வந்தா கை கொடுக்கணுங்கிறதுக்காக அண்ணன் ஓரமா நிக்கிறாங்க. ஆமா ஆமா, அவர் வந்து பீப்புள் ஃப்ரெண்ட்லி, மக்களோட நெருங்கி இருக்கிறவரு. நடுவுல இருக்கிறதுனால பெருசு இல்ல, ஓரமா மக்களோட இணைஞ்சு நிக்கிறங்கிறதா. எழுச்சி தமிழ் அண்ணன் திருமா உங்களை தேடி தில்லை நகருக்குள் திருமா, நம்முடைய தீட்சிதர்களின் அன்பு நண்பர் அண்ணன் திருமா இதோ தில்லை கூத்தரின் அன்பை பெற்றிருக்கிறார்.
இதுல இருந்து எடுக்கல, இதுல தெரியலையா? அது முன்னாடி காலையில
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அன்பை பெற்றிருக்கிறார். காங்கிரஸ் பேர் இயக்கத்தினுடைய அன்பை பெற்றிருக்கிறார். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அன்பை பெற்றிருக்கிறார். தமிழக வாழ்வுரிமை கட்சியின் இதயத்தில் நிறைந்திருக்கிற எழுச்சி தமிழண்ணன் திருமா இதோ உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார். தமிழ் கூறும் நல்லுலகத்தை வழிநடத்தும் தலைவர்கள் இதோ இந்த அணிவகுப்பிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தில் எந்த ஒரு மூலையிலே தமிழனுக்கு யாதொரு பிரச்சனை என்றாலும் முதலில் கேட்கிற குரல் அண்ணன் திருமாவுடைய குரலா அல்லது இளம்பெயர் அண்ணன் வேல்முருகனுடைய குரலா என போட்டி போட்டுக் கொண்டு தமிழ் சமூகத்திற்காக பாடாற்றி கொண்டிருக்கிற இதோ உடன் பிறப்புகள் நம்மை தேடி வந்து கொண்டிருக்கிறார். எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா, இளம்பயல் அருமை தலைவர் அண்ணன் வேல்முருகன் இதோ உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார். இன்னும் சிறிது நேரத்தில் நம்முடைய மதிப்பிற்குரிய மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் சீதர் வாண்டையார் அவர்களும் இணையவிருக்கிறார். கொண்டிருக்கிற இதோ இந்த பயணம் இன்று கீழ வீதிகளில் குமரன் சூப்பர், தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய முன்னணி தலைவர் நம்முடைய குமரன் வழி நடத்த. அண்ணா யாராவது ஒருத்தர் மேல வாங்கண்ணா, யாராவது ஒருத்தர் மேல வாங்க, தம்பி கொஞ்சம் வண்டி மேல வாங்க, தம்பி கொஞ்சம் பாஸ்டா போனதா நான் நாலு பேர்
இல்லை யாருமே இல்லையே, வரலையே. அதை பாரு, இவ்வளோ கேப் இருக்குது பாருங்க அண்ணா, இவ்வளோ கேப் இருக்குண்ணே,
நம்ம அண்ணன் கொஞ்சம் கொஞ்சம் வேகம். இது தமிழர் படை இல்லையா, தமிழர்கள் அணிவகுக்கிறோம்.
இவ்வளோ கேப் இருக்குதாண்ணே.
அண்ணா வணக்கம், அண்ணன் திருவா உங்களை தேடி வருகிறார்.
யாரு
சூப்பர் சூப்பர், அருமை அருமை அருமை. உங்களுடைய அன்புக்கு நன்றி. கண்களால் நீங்கள் வெளிப்படுத்துகிற கருணைக்கு நன்றி, நன்றி நன்றி. பாறை சின்னத்தில் பன்மை தன்மையை பாதுகாக்க, ஒரு புறத்திலே அரசமைப்பு சாசனத்தை பாதுகாக்க, தமிழ் சமூகம் தொடர்ந்து உயர்த்தி பிடிக்கிற சமூக நீதி கருத்தியலை பாதுகாக்க எழுச்சி தமிழரண்ணன் திருமா உங்களை தேடி வருகிறார். பாறை சின்னம் நிரம்பி வழிய வேண்டும். முன்னாடி வழி நடத்துறாங்க, முன்னாடி வழி நடத்துறாங்க, அதோ காட்டுறாங்க. திமுக நண்பர்கள் அண்ணன் ஜேம்ஸ் உள்ளிட்ட சகோதரர்கள் முன்னாடி போய் வழி நடத்துறாங்க. கொஞ்சம் வேகமா நடங்க, சும்மா வேகமா நடக்கலாம், சும்மா நடங்க, வேகமா நடங்க. பாறை பாறை சின்னம் பழந்தமிழருடைய சின்னம். எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார். சும்மா ஓங்கி சொல்லுங்க, உரத்து சொல்லுங்க, நமது சின்னம், நமது சின்னம், சிதம்பரத்தின் சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம் பானை அப்படின்னா கொஞ்சம் இருக்கிற கஷ்டமா இருக்கா? பானை சின்னம் அப்படின்னு சொல்ல, நமது சின்னம், நமது சின்னம். Super super super. அருமை உறவுகளே, அன்பு நண்பர்களே, தமிழ் கூறும் நல்லுலகம் காண தவம் கிடக்கிற தவ புதல்வன், தியாக தலைவன் எழுச்சி தமிழர் திருமா இதோ இன்று நமது வீதிகளில் உறவுகளை பார்த்து கும்பிட்ட கரத்தோடு எழுச்சி தமிழர் திருமா. பாராளுமன்றத்தின் மைய மண்டபத்திலே ஒலிக்கிற தமிழ் குரல் மோடியின் முன்னாலே மீசையை முறுக்கி தமிழர்களின் உரிமைக்காக குரலை நிமிர்த்துகிற எழுச்சி தமிழர் திருமா இதோ இன்று நம் முன்னால் நமது வீதிகளில் தெற்கு வீதியில் அண்ணன் திருமா, தில்லை நகரில் அண்ணன் திருமா, தெற்கு வீதியில் அண்ணன் திருமா. ஏய், என்னடா பயப்படாரா? அண்ணன் கருப்பா இருக்கு நினைக்கிறியா? இருபது நாளா வெயில்ல இருக்கிறாரு, என்ன பண்றது? சூப்பர் சூப்பர், ஒரு வாரத்துல சரி பண்ணிடலாம், கவலைப்படாத. அண்ணன் திருமா, எழுச்சி தமிழர் திருமா, ஓங்கி சொல்ல உரத்து சொல்ல, நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், தளபதி ஸ்டாலினுடைய சின்னம், இளம் புயல் அண்ணன் வேல்முருகனுடைய சின்னம், இளம் தலைவர் ராகுலுடைய சின்னம், அண்ணன் வைகோவுடைய சின்னம், அண்ணன் ஸ்ரீதர் வாண்டையாருடைய சின்னம், நமது சின்னம், வேங்கையின் மைந்தரின் சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம்.
அவ்வளோதானே முடிக்க வந்துட்டாங்களா ஸ்பாட்டுக்கு? ஆ
இந்த பதவி பட்டம்லாம் வாங்கிட்டு இவர்கள் எப்படியா என்ன பண்ண போறாரு?
அவ்வளோதான், ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்களா? ஆஹா இல்லை, சுற்றுறோம், ரவுண்ட் அடிக்கிறோம். ரவுண்ட் அடிச்சு காந்தி சிலை இருக்குதாமே, காந்தி சிலை அங்கே வாண்டையார் வராராம்.
தியாக தலைவர் அண்ணன் திருமா, பதவிக்காக அல்ல, பட்டத்திற்காக அல்ல, பணத்துக்காக அல்ல, வாழாத தமிழ்
ஆ, வாண்டையார் வராராம். அங்கே அப்படியே வச்சு முடிக்கிறோம். ஆ, அங்கே வச்சு முடிக்கிறோம்.
ஃப்ரண்ட்ல போங்கண்ணா தயவு செய்து.
சமூகத்திற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற தியாக தலைவர் அண்ணன் திருமா. சொல்ல வேகமா போங்க, வேகமா வேகமா வர, கொஞ்சம் வேகமா போங்க. அண்ணன் ஜேம்ஸ் நடக்கிற நடையை விட கொஞ்சம் வேகமா வாங்க. அண்ணா உங்களுடைய கண்ணசைவு போதுங்க, கண்ணசைவு. பன்மை தன்மையை பாதுகாக்கிற தேசத்திற்கு ஆபத்து. இரண்டு கட்சிகளுக்கு இடையிலான போராட்டம் அல்ல, ஒரு பாசிச பயங்கரவாத இயக்கம், உலகம் கண்டிராத ஒரு பாசிச பயங்கரவாத இயக்கம், ஜெர்மனியை அழித்தொழித்த பாசிச நாசிச ஹிட்லரை போன்றதொரு இன்னொரு பயங்கரவாத இயக்கமாக இன்னைக்கு சங் பரிவார் கும்பல் இந்தியாவை பதம் பார்த்துக் கொண்டிருக்கிறது. இந்தியா என்கிற பெயரை மாற்ற துடிக்கிறது. பானை பானை பானை, சமத்துவத்தின் சின்னம் பானை. இந்தியா என்கிற பெயரையே மாற்ற வேண்டும். தேசிய கொடியை தூக்கி எறிய வேண்டும்.
தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர்
ஏற்க முடியாது. காந்தியடிகளை தேச தந்தை என்று ஏற்க முடியாது என்று கொந்தளிக்கிற தேச விரோத கும்பலை விரட்டி அடிப்பதற்கு பானை பானை பானை.
அங்கிருந்து கூட நம்ம தான் பார்க்குறோம். அதான் சிரிக்கிறான்,
இதோ பன்மை தன்மையின் அடையாளம் பானை.
அன்பு சகோதரர் திரு வேல்முருகன்
டெல்லி செங்கோட்டையில காங்கிரஸ் கொடி பறக்க வேண்டும்.
அவர்கள்
சென்னை ஜார்ஜ் கோட்டையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொடி பறக்க வேண்டும். அதற்கு சிதம்பரத்திலே பானை உங்கள் பாசத்தால் நிரம்பி வழிய வேண்டும். எழுச்சி தமிழர் திருமா இன்னும் கொஞ்சம் வேகமா போலாம். அந்தத்து ஜெயம் கண்ணா கண்ணால உன்னை விரட்டினா மட்டும் வேகமா போறேன், கொஞ்சம் தூரம் போயிட்டா மெதுவா போறேன். சூப்பர், இன்னும் கொஞ்சம் வேகம். ஆமா, நமது தலைவர் எழுச்சி தமிழர் தில்லை நகரில் திருவா இளம் பெயரன்.
வேல்முருகன். தமிழர்களுக்காக ஒலிக்கிற தமிழ் குரல் அண்ணன் வேல்முருகன். தூத்துக்குடியில துப்பாக்கி சூடா முதல் குரல் வேல்முருகனுடைய குரல்.
வெளிச்சம் வெளிச்சம் வண்டி கொஞ்சம் வேகமா போப்பா, வெளிச்சம் வேகமா போ, உன்னாலதான் டிஸ்டர்ப், வேகமா போ.
ஏய் சேகரி ஸ்டார்.
தமிழகத்தினுடைய நீர்வளம் பாதிக்கப்படுகிறதா எழுகிற குரல் இளம் புயல் வேல்முருகன் அண்ணன் வேல்முருகனுடைய குரல், அண்ணன் திருமாவுடைய குரல், திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தளபதி ஸ்டாலினுடைய குரல். நம்முடைய கடலூர் மாவட்டத்தில் ஏராளமான வேளாண் மண்டலத்தை எல்லாம் பாஜக அரசு தனியாருக்கு நிலக்கரி மைன்ஸுக்காக குத்தகை விட்டுட்டான். மறுநாளே சட்டமன்றத்தில் முழங்கியவர் தளபதி ஸ்டாலின். வேங்கையின் மைந்தர், வேளாண் துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த பிரச்சனை கடலூர் மாவட்டத்து நிலங்களை மத்திய அரசு பாஜக அரசு ஏலம் விடுகிறது என்கிற செய்தியை முதல்வருடைய கவனத்திற்கு கொண்டு சென்ற இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் அந்த ஏலத்தை ரத்து செய்த குரல் சமத்துவ நாயகர் தளபதி.